Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய வேட்டையன் படத்துடைய சக்சஸ் மீட்டிங் கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு ஓகே சொன்ன தலைவர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. காக்கா கதற ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தலைவர் அவர்கள் அதிரடியா கிராண்ட் சக்சஸ் மீட்டிங்க்கு வேட்டையனுடைய சக்சஸ் மீட்டை கிராண்ட் ஃபங்க்ஷனாக கொண்டாட போறாங்க. இதை தலைவர்கிட்ட சொல்லி ஓகே வாங்கியிருக்காங்க நம்ம லைக்கா நிறுவனம். தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூலி ஷூட்டிங்கில் இப்போ பிஸியாக இருக்கோம், அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் மாபெரும் வெற்றி அடைந்தது. அடுத்து இப்போ கிராண்டாக ஃபங்க்ஷன் வைக்க போகிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க கருவிருந்து வச்சு அவங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சிருந்தாங்க லைக்கா நிறுவனம். ஏன்னா அவங்களுக்கு கொள்ள லாபம் கொடுத்துருக்கு. இந்தியன் டூவால் நஷ்டப்பட்டு இருந்தாங்க, கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையும் இப்போ சந்தோஷப்படுத்தியிருக்கு வேட்டையன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மீண்டும் ஞானவேல் கூட இணைய தலைவர் ஓகே சொல்லிட்டாரா அப்படின்ற தகவலை நம்ம ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இப்போ மீடியாக்களை சொல்லிக்கிட்டு வராங்க. ஏன்னா சீமான் அவர்கள் தலைவரை சந்திச்சாங்க. அப்போ ரவீந்திரன் துரைசாமி அவர்களும் போயிருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். அப்போ அரசியல், சினிமா இது எல்லாத்தையும் பத்தி பேசியிருக்காங்க. அப்போ தலைவர் சினிமாவை பத்தி பேசக்குள்ள கூலி படம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிய போகுது. அதுக்கப்புறம் ஜெயிலர் டூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞானவேல் கூட மீண்டும் இணைய போறதா சொல்லியிருக்காரு. ஏன்னா சக்சஸ், அதாவது வெற்றி படத்தை கொடுத்துருக்காரு ஞானவேல், அதனால மீண்டும் அவர் கூட இணையணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜெயிலர் ஒரு மாபெரும் வெற்றி, அதனால மீண்டும் நெல்சன் கூட தலைவர் இணைகிறாரு. இது போல நிறைய தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு படம் ரெண்டு படம் இல்லைங்க, எட்டு படங்கள் அடுத்தடுத்து லைன் அப் பண்ணி வச்சிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். எழுபத்தி நாலு வயசுலையும் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள் தலைவருடைய வீட்டு வாசப்படியில, பெரிய பெரிய இயக்குனர்கள் தலைவர் வீட்டு வாசப்படியில தலைவருக்காக கதை சொல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க உச்சம்னா உச்சம்ன்றது இதுதான். விஜய் அவர்களுக்கு தயாரிப்பாளர்களே உள்நாட்டு, அதாவது தமிழ்நாட்டு தயாரிப்பாளர்கள் விஜயை வச்சு படம் எடுக்க விரும்பல. ஏன்னா நம்ம சன் பிக்சராக இருக்கட்டும், சர்க்காரில் பட்ட நஷ்டம், நம்ம லைக்கா விஜயை வச்சு எடுத்து பட்ட பாடு, இதெல்லாம் உலகத்துக்கே தெரியும். முதல் முதல்ல லைக்கா தான் விஜய் வச்சு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் முதலும் கடைசியுமா ஆகி போச்சு அது. அதுக்கப்புறம் விஜய் வச்சு அவங்க எடுக்கவே இல்லை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ப்ரொடியூசரும் விஜய் வச்சு எடுக்கிறதுக்கு யாரும் முன் வரல. ஏஜிஎஸ் ஏன் முன் வந்தாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு ஃப்ளாப் படத்தை கொடுத்துருந்தாங்க, அதுக்கு பரிகாரமாக தான் இந்த படத்தை எடுத்தாங்க. ஆனால் அதுவும் ஃப்ளாப் ஆகுமா அப்படின்னு எல்லாரும் இப்போ சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரியல. எது எப்படியோ ஃப்ளாப் நடிகர் அப்படின்னாக்கா நம்ம விஜய் அவர்கள் தான் அப்படின்றத விஜய் அவர்கள் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, இவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஹிட் ஆனதை விட ஃப்ளாப் ஆனது தான் அதிகம் அப்படின்றது வரலாறு. இப்பயும் சரி எப்பயும் சரி தலைவருடைய படம் தான் நம்பர் ஒன் உச்சத்தில் இருக்காரு. இந்த விஜய் அவர்கள் உச்சத்தில் இருக்கிறன்னு சொல்லிட்டு சொல்றாரு. எந்த உச்சத்தில் இருக்காரு சொல்லுங்க? இப்போ கூட வசூலில் எது பார்த்தீங்கன்னா ஜெயிலர் தான் உச்சத்தில் இருக்கு. அப்போ யார் உச்சம்? தலைவர் தானே உச்சம். அப்போ எப்படி விஜய் உச்சமாவார்? எனக்கு ஒன்றும் புரியல. என்னமோ உச்சத்தில் இருக்கிறாராம். உச்சத்தில் இருக்கிற சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்கு வந்து சேவை செஞ்சு வந்திருக்காரு. இவருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தயாரிப்பாளர்கள் யாரும் இவரை வச்சு படம் எடுக்க ரெடி இல்லை. அதனால வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க தெலுங்கு ப்ரொடியூசர்லாம் வச்சு எடுத்து பார்த்தாங்க, அவங்களாலையும் போனி ஆகலை. அதனால் இவருக்கு சினிமாவில் போனி ஆகலை அப்படின்னு தெரிஞ்சதும் இப்போ அரசியலில் மக்களை ஏமாற்றி கொள்ளடிக்கலாம் அப்படின்னு திட்டத்தோட வந்திருக்காரு. தலைவருடைய படங்கள் அடுத்தடுத்த படங்கள் கேட்டிங்கன்னா சும்மா அதிருவீங்க. உங்களுக்கே தெரியும். நம்பர் ஒன்று கூலி, இப்போ தலைவர் அந்த படத்தை முடிக்க போகிறாங்க. Number two Jailer two. Jailer two already உங்களுக்கு தெரியும், நெல்சன் அவர்கள் மிரட்டி இருப்பாங்க ஜெயிலர் ஒன்றில். ஜெயிலர் டூ அதை விட பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி செதுக்கிக்கிட்டு இருக்காராம் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்பர் த்ரீ நம்ம மாரி செல்வராஜ் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது அதிரடியாக பார்த்தீங்கன்னா ஞானவேல் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. இப்போது ஞானவேலா இல்லை மாரி செல்வராஜா அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்காவதாக நம்ம மணிரத்னம், மணிரத்னமும் தலைவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜூடோ ஆண்டனி, இவர் மலையாள டைரக்டர். இவர் டூ தௌசண்ட் எயிட்டீன் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்திருந்தார். தலைவருக்கு வந்து இவர் கதை சொல்லியிருக்காரு. ஒரு மணி நேரம் தலைவர்கிட்ட பேசியிருக்காங்க. அந்த கதை தலைவருக்கு பிடிச்சு போய் இப்போது இவருக்கு ஓகேவும் சொல்லியிருக்காங்க. இவரும் இப்போ லைனப்பில் இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கர் சார், சங்கர் சார் பார்த்தீங்கன்னா தலைவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, வேல்பாரி அப்படின்னு அந்த புராண கதையை நான் தலைவருக்காக செதுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் தலைவரை வச்சு தான் எடுக்கிறதுக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு அவருடைய ஆசையை சொல்லியிருந்தார். தலைவரும் ஒரு புராண கதையை நடிக்கணும் அப்படின்ற ஆசையிலையும் இருக்கார். இப்போது அந்த படம் பார்த்தீங்கன்னா மூன்று பாகமாக எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தலைவர் இதில் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, தலைவருக்கும் அந்த ஆசை இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போது மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா எட்டு படங்கள் தலைவர்கிட்ட லைனப்பாக இருக்குது. இப்போது சங்கர் அவர்களுடைய மூன்று பாகம், அதாவது மூன்று படமாக அது வரும். ஆக மொத்தம் எட்டு படங்கள் லைனப்பில் இருக்குது தலைவருக்கு.
இப்போ வேட்டையன் படத்தை கிராண்ட் ஃபங்க்ஷனாக கொண்டாட போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்குன்னு சொன்னல, அதை இணைக்கிற பாருங்க.
இது ஒரு ஃபங்க்ஷனாக கூட பண்ணலாம் கூட லைக்காக ரொம்ப லைக் பண்ணாங்களாம். இந்த சக்ஸஸ் மீட்டை வந்து நீங்களாம் கலந்துக்கிட்டு.
கேட்டிங்களா நண்பர்களே, இதுதான் உண்மை. இந்த வேட்டையன் படத்தை ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படி தூக்கி கொண்டாடினாங்க. ரிப்பீட்டட் ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்து இந்த படத்தை கொண்டாடி தீர்த்தாங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சொன்னது, அங்கே புக் my show சொன்னது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் நம்ம ப்ரொடியூசர், இதெல்லாம் வந்து ஆன்லைனில் இருக்குது. நீங்கள் இப்போ கூட போய் புக் my ஷோவில் பார்க்கலாம், எவ்வளோ டிக்கெட் விற்றுருக்கு, என்ன இதுன்னு ஃபுல் கணக்கு அதில் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போது நானூற்றி அறுபத்தி ஒரு கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம மனோபாலா விஜயபாலன் அவர்கள் சொன்ன ஒரு கணக்கு. இவருடைய கணக்கு பார்த்தீங்கன்னா லைக்கா நிறுவனம் சொன்னதை விட கம்மி தாங்க. லைக்கா நிறுவனம் நாலு நாள் அவங்க வசூல் போட்டிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் அப்போது இரநூத்தி நாற்பது கோடி சொல்லியிருந்தாங்க. அப்போது இவர் மனோபாலா விஜயபாலன் எவ்வளோ சொல்லியிருந்தார் தெரியுங்களா? இரநூறு கோடி நாலு நாள் வசூல் அப்படின்னு சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட நாற்பது கோடி கம்மியாக தான் சொன்னார். இந்த கம்மியான கணக்குக்கே நானூற்றி அறுபத்தி ஒரு கோடி அவர் சொல்லியிருக்காரு. அப்படியே அந்த நாற்பது கோடியை சேர்த்தா கூட ஐநூறு கோடி வந்து போச்சுங்க. இப்போ எவ்வளோ கோடி அப்படின்றத லைக்கா அறிவிச்சாதான் போச்சு. கண்டிப்பாக அவங்க கிராண்ட் ஃபங்க்ஷனில் இந்த மொத்த வசூலை அவங்க அறிவிக்கணும். அறிவிச்சா நல்லா இருக்கும். லைக்கா திரை வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா எந்த படத்துக்குமே அவங்க இது போல ஒரு சக்சஸ் மீட் கொண்டாடியதே கிடையாது. இது முதல் முதல்ல வேட்டையனுக்கு கிடைச்ச ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது மக்கள் கொடுத்த ஒரு அருமையான தீர்ப்பு. இந்த படத்தை அப்படி கொண்டாடினாங்க. தலைவர்கிட்ட ரிக்வஸ்ட்டும் வச்சாங்க, இது போல படங்கள் எடுங்க தலைவா, நாங்க பாக்குறோம் அப்படின்னு. இதுதான் தலைவருக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. வேட்டையன் படத்தை பத்தி நீங்க ஏதாவது சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.